Hi friends, welcome to அன்பு இல்லம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது வந்து ஒரு ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட்டான விலாக் தான். இது வந்து ரெண்டு வீ ரெண்டு விலாகாக பிரித்து அடுத்த வீடியோவில் பாதி பார்க்கலாம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து நை மதியம் வரையிலும் இங்கே என்ன நடந்ததுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் வந்து ஒரு சில இடங்கள் வாய்ஸ் ஓவர் இல்லாமல் கே கேட்குறேன். இந்த பிள்ளைங்களோட லூட்டியை அப்படியே நீங்கள் கேளுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஏ தலைகீழா போடுறடி.
ஆறு பால்ல பதிமூணு ரன் தேவை.
நம்ம அப்படி போடக்கூடாது.
பவுலிங் போடும்போது ஹேட்ரிக் எடுத்து
வாட்ச் கட்டுக்கிறேன்.
யாரோட வாட்ச்
இது எப்படி டைம் வந்துருக்கு?
அது நீ முதல்ல போடு, நான் மாத்துறேன்.
நீ போடுங்க, எனக்கு மாதிரி நல்லா பண்ணிட்டேன்.
ஃபேன்ஸுடைய ஹோப்பா இப்ப அந்த அஞ்சலி நிக்கிறாங்க. ஒரே ஒரு சிக்ஸர், ஒரே ஒரு sixer will take India to the finals.
Charger சார்ஜர்
இன்னைக்கு வின் பண்ண போறது ஆஸ்திரேலியாவா இல்லாட்டி இந்தியாவா?
சார்ஜரை கனெக்ட் பண்ணிட்டு
Australian captain Australia won the match and qualified for the
நிக்கவே மாட்டேங்குது.
நின்னுக்கோ. அது நான் இப்படி வச்சிருக்கிறேன்.
கேப்டன்சி பிரஷரை தாண்டி ஷூட் இன்னைக்கு.
அதிசய பிறவி.
எங்க போனாலும் நமக்கு இந்த வேலை மட்டும் செய்யாம இருக்கிறதுக்கு நம்மளால முடியாது. செஞ்சிரு.
ஏய்
ஏதாவது திங்கறதுக்கு ஏதாவது இருந்தா எடுத்து சாப்பிடலாம்.
எவ்வளோ அழகா இருக்கு பாரு.
எனக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இப்படி இருந்தா வேணும் வீடு.
எனக்கு இதை விட பெருசா வேணும் வீடு.
எனக்கு அளவா இந்த ரொம்ப பெ-
நீ மூடு, மூடு. இந்த வீட்லயே அப்படி இருந்தா.
பண்ண பேசுங்க.
ஓ, வீடியோ எடுக்கிறீங்க பெரியமா? நாங்க பேசவே மாட்டோம். ஐயோ, பாச கொடுமை.
நாங்க வந்து பேட் வேர்ட் பேசணும்னா வந்து
நான் அமைதியா அந்த அந்த மாதிரி வீடு கட்டு, அந்த மாதிரி வீடு.
இதுல விட்டு அதெல்லாம் எனக்கு இந்த மாதிரி இடத்துல
ஆ, சொ- சொல்ற மாதிரி. ஜன்னிந்தா.
பச்சி.
ஒரு கிரிக்கெட் ஒரு விவசாயம். ஒரு காலகட்டத்தில் இந்தியாவில் ரெண்டுமே அழியிற நிலைமையில தான் இருந்துச்சு. அப்போ தான் கிரிக்கெட்டை காப்பாற்றுறதுக்கு கங்குலி வந்தார். கங்குலி சார் ஆனால் விவசாயத்தை காப்பாற்றுறதுக்கு கங்குலி சார் பார்க்கும்போது விவசாயத்தை
மூணு விசிலு.
ஆஃப் பண்ண மாட்டான்.
காப்பாற்ற முடியல.
இரு, அதை போய் அகப்ப
வறுமையில போராடிட்டு இருந்தா, வறுமையில போராட.
ஏன் தான் இப்படி இருக்கிறியோ?
வேற வீடு எடுக்கிறாங்க, அசிங்கமா பேச. சரி மூடு. இதுதான் இருக்கு.
அதெல்லாம்
கிளிப்பு பட் கேவலமா இருக்கு, நல்லா இல்ல.
இருக்கும் அப்படி இப்படி. இந்தாம்மா. ஸ்ட்ராபெரி சார் நல்லாவே இல்லைங்க ஸ்ட்ராபெரி.
ஆ இவங்க தான் பார்த்திங்கன்னா என்னோடய சித்தி, அம்மாவுடைய தங்கச்சி. இவங்கள இவங்களோட பையனை தான் பார்த்திங்கன்னா பிரியாவுக்கு மேரேஜ் பண்ணி கொடுத்துருக்குது. இப்போ இவ இந்த ரெண்டு பிள்ளைகளோட லூட்டிகளை பார்த்தீங்களா? அதனால தான் நான் இதெல்லாம் வாய்ஸ் ஓவர் இல்லாமல் போட்டிருக்கேன்.
அப்படியே எங்கள் அம்மாவை பாருங்க.
எங்க வந்து எருமாடு
ஏ வாடிங்க
வரட்டும்.
அம்மா எடுமா.
மூதே சி முப்பத்தொன்னு மூதேவிகள்.
டக்குன்னு எடுத்து பிடிச்சிங்க பெரியம்மா, எங்களால எங்களையே பார்க்க முடியாது.
மற்றவங்களை பார்க்க சரி, எங்களுக்கு எங்களை பார்க்க
எடுத்துட்டீங்களா அக்கா? இது எப்ப எதை
ரெண்டாயிரத்தி
சுத்தின காலம் அதெல்லாம்.
மதன் மாமா
ரெண்டாயிரத்தி பதினொன்று
கல்யாணம் ஆகல, அதனாலதான் நாங்க அழகா இருக்கோம். கல்யாணம் ஆகாதனாலதான் அழகா இருக்கோம்.
பக்கத்தில் காட்டு.
இப்போ கல்யாணம் ஆயிடுச்சு, அதனால இப்படி இருக்காங்க. எங்க அப்படியே அந்த மூஞ்சி கட்டு.
நிஜமா எப்படி எங்க இருக்கிறாரு பாரு. அப்ப
இருங்க.
அப்ப ஹை இப்ப ஹைட் நீங்களும் நல்லா இருக்கீங்க. ஆனா மதன் மாமா பாருங்க எப்படி இருக்காங்க. நீங்க
அதாவது தாய் மாமாவை சைட் அடிக்கிறாங்க. இதுதான் நீங்க ரெக்கார்ட் பண்ணணும்.
அட இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க,
அதாவது அதெல்லாம் முதல்ல இப்போ என்ன தைரியம் இருந்தா அக்கா மக ரெண்டு பேரும் ஏன் அக்கா மக ரெண்டு பேரும் ஏன் புருஷனா என் முன்னாடியே சைட் அடிப்பீங்க.
எவ்வளவு அழகா இருக்காங்க பாரு.
அழகா இருக்காரா, ஹைட்டா இருக்காரா?
கேட்டு கேட்டேன், இந்த மாதிரி இது என்ன வாட்ச் அண்ணா இப்படி இப்படி நல்லா இருக்குன்னு கேட்டேன்னா அதுக்கு இந்த வேணும்னா இது மாத்திக்கலாம் அப்படின்னு மூடிட்டு போடாத பத்துதா பத்துதா
ஏய் ஜன்னி, சரி பத்துதா? இல்ல
ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்துச்சு. இந்த மாதிரி செருப்பு மாற்றி போட்டதான். ஆ
சரி வா வா வா, டக்குன்னு பிரபு அண்ணா பார்த்து ஓடிடலாம் நம்ம.
கார் ஓட்டவா?
என்ன சொன்னீங்க?
நான் ஃப்ரண்ட்ல உட்கார்றேன். ஏ இறங்குடி. நான் ஃப்ரண்ட்ல உட்கார விடவே மாட்டேங்கிறா பெரியம்மா இவளை கூட்டிட்டு
சரிக்கா, ஓகே.
வாங்க பெரியம்மா.
ஆ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைக்கா. இல்லைக்கா, இப்போ நாங்கள் வெளியே போகிறோம்.
ஓகே. ஆ சரி, ஆ சரி, கொஞ்சம் இது பண்ணு.
ம் ஏன்னா ரொம்ப பக்கம்.
ஜனனி டூருக்காக வந்திருக்கிற ஜனனி.
ஆமா, இந்த கார்ல ஏறினாலே டூர் தான். நீங்க ஏறுறது மட்டும்தான் உங்களோட இதா இருக்கணும்.
மா பொறுப்பு.
ஈசாக்கு பார்க்கணும்னு எனக்கு ஆசைம்மா.
இறக்குறது அது நான் தான் முடிவு பண்ணணும்.
எங்கேண்ணா
ஆமா.
நீ நீ
லட்சத்துல ஒருத்தர் தான்.
ம்.
தலை.
பிரியா பார்த்தீங்கன்னா வண்டியில் ஏறுறது தான் உங்கள் முடிவு, இறங்குறது என்னோடய முடிவுன்னு எல்லாம் காமெடி பேசிக்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்போ எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மதிய நேரமாக போனோம். அதனால் நல்லா வியாழக்கிழமைங்கிறதுனால கோயம்புத்தூரில் சாய்பாபா காலனியில் இருக்கிற சாய்பாபா கோ கோயிலில் நல்லா விசேஷமாக இருக்கும். இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே தான் போயிட்டுருக்குறோம். போயிட்டு கோயிலுக்கும் வந்து சேர்ந்தாச்சு.
பாபா கோயில்ல நாங்க
உண்டை கட்டி வாங்குறதுக்கு மூணு ஜீவன்கள்.
பசிக்குது பாப்பாக்கு. பாருங்க.
நிமிஷம் தான் ஆகுது. ஆறாவது நிமிஷம் நாங்க தட்டோட நிக்கிறோம் பாபா கோயில்ல.
சாமி கும்பிடலை.
சோறு சோறு சாப்பிட்றாங்க.
சாமி கும்பிடு, வயிறார சாப்பிட்டு தான் பாபா போய் பார்க்கணும்.
ஆ ஆமா.
ஒரு கண்ணன் தலைக்கு
கோயிலுக்கெல்லாம் வந்துட்டோம். கோயிலில் வந்ததுமே பார்த்தீங்கன்னா முன்னாடி பார்த்தீங்கனாலே தெரியும் அடைச்சி போட்டாங்க. அப்புறம் கடைசியில் பார்த்தீங்கன்னா நாங்கள் தான் நாங்கள் நாலு பேர் தான் பார்த்தீங்கன்னா கடைசி அன்னதானத்துக்கு போனது. எங்களுக்கு பார்த்திங்கன்னா சாப்பாடெல்லாம் கிடச்சிச்சு. எல்லாம் வாங்கி சாப்பிட்டு வந்தாச்சு. அந்த ஓட்டை வழியாக பார்த்திங்கன்னா பாபாவை தரிசனம் செஞ்சிட்ருந்தோம். வாட்ச்மேன் வந்து இங்கே யாரும் நிற்கக்கூடாது, எல்லோரும் போங்க, அவ்வளோதான் டைம் முடிஞ்சுது, இனி வந்து அஞ்சு மணிக்கு தான் பூஜை செய்யும்போது கோயில் நட திறப்போன்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. சரி, எங்கெங்கெல்லாம் கேப் கிடைக்குதோ அங்கெல்லாம் சாய்பாபாவை நம்ம சாமி கும்பிட்டுடலான்னு சொல்லிட்டு இந்த பிள்ளைங்க பார்த்திங்கன்னா அங்கேயும் ஒரே லூட்டி தான். கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்றதுக்கு அதை விட்டு போட்டு ஃபஸ்ட்டு சாப்பிட்டாச்சு. ஆனால் கோயிலில் சாமி கும்பிடல அப்படின்னு சொல்லி எல்லாம் ஒரே என்ன சொல்கிறது, என்ன கலாய்ப்பாங்கள்ல அந்த மாதிரி தான் எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாளுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா முன்னாடி இருந்த சாய்பாபா சிலைகிட்ட தான் சாமி கும்பிட்டுட்டு இருந்தோம்.
போட்டோ எடுக்கலாமா?
போடு, எனக்கு போடு.
சந்தியா போட்டோலயே பார்த்துட்டு நிக்க வேண்டியதான்.
பத்திரங்களே.
ம் நீ ஏற்கனவே பத்திரகாளியாக தான் இருக்கிற.
ஏ உனையா அக்கா இருக்க, நானும் உட்காந்துக்கிறேன்.
இந்த இப்போ வண்டி ஏறி பார்த்தீங்கன்னா சாந்திகிரி ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டோம். சரி மருதமலைக்கு போகலான்னு ஐடியா இருந்தது, அந்த ஐடியா கேன்சல் ஆயிருச்சு. இங்கே வந்து ஒரு social service S S hospital triple S hospital ரொம்பவே நான் சூப்பராக இருக்கும். இதை இதோட தொடர்ச்சியான வீடியோ பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் நான் அப்லோடு பண்ணுறேன். இந்த வீடியோவே பார்த்தீங்கன்னா இதோட முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் எஸ்எஸ் ஹாஸ்பிட்டலெல்லாம் போயிட்டு வீட்டில் போய் என்ன செஞ்சோம் என்ன சாப்பிட்டோங்கிறதையெல்லாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.